அது கரெக்டு தான்டா தற்குறி தத்தி நாதாரி நாய உதயநிதி. ஏன்னா உங்கள் அப்பங்கிட்ட கேட்டதுக்கு தான் திராவிடம் எங்கடா இருக்குன்னு கேட்டதுக்கு உங்கள் தாத்தன் சொன்ன பதில் தானே, நாடா வந்து பாவாடை தூக்கி பாருன்னு சொன்னவனுக்கு தானே. அது மாதிரி ஏதாவது பண்ணியிருந்தா தானே அடித்தளம் போட முடியும். நீ உங்கள் தாத்தன் கட்டுமரம் போட்ட அடித்தளம் தான் தெரியாதுல்ல 3. உங்கள் அப்பன் எங்கெல்லாம் அடித்தளம் போட்டான்னு எவனுக்கு தெரியாது. அன்பில் மகேஷை கூட்டிகிட்டு சுற்றிக்கிட்டு இருக்கீங்க. எங்கே போட்ட அடித்தளமோ அந்த மாதிரி தான்டா இவன் எஸ்.ஏ. சந்திரசேகர் எங்கே போட்டிருக்க போகிறான். அதனால் நீ விஜய் இப்படி சொல்கிற அடித்தளம் போடாமல் வந்துட்டான் அரசியலுக்கு அப்படின்னு. அவன் சினிமாவில் தான் போட்டிருப்பான், அதனால் அவன் சினிமாவில் நடிச்சிட்டு இருக்கான். நீ உன் அடித்தளம் போட்டது அரசியல்னா நீ எதுக்கு வந்து சினிமாவில் நடித்த? நக்கிறதுக்கா வந்திருப்படா நீ. ஏன்னா நாய் தானே நீ, நாய் பரம்பரை தானே நீங்கள். நாய் பரம்பரை, நாய் இது பண்ணுற வேலையெல்லாம் பண்ணிக்கிட்டு சுற்றிக்கிட்டு இருக்கீங்களே. அதனால் இது மாதிரிலாம் பண்ண தான் செய்வீங்க, இதெல்லாம் பேச தான் செய்வீங்க. 26 26 அப்படின்னு சொல்லிகிட்டு இருக்கீங்க. 26ல் தான் தெரிய போகுது உங்கள் கதை. உன் கதை தெரியணும்டா. உன் கதை தெரிஞ்சிடுச்சுன்னா எல்லாருக்கும் நிம்மதியாக இருக்கும். இந்த வாட்டி எந்த செங்கலை தூக்குறான்னு பார்க்கலாம். எய்ம்ஸ் கட்ட ஆரம்பிச்சிட்டானுங்க. இந்த வாட்டி எந்த இருந்த மிச்ச மீதி இருந்த செங்கல் எல்லாம் உங்கள் அப்பா இது மாதிரி எல்லா இதுன்னு அடிக்கல் நாட்டி விட்டான். அதனால் கல்லும் இருக்காது. இந்த வாட்டி கல்லை கண்டா நாயை காணோம், நாயை கண்டா கல்லை காணோன்ற மாதிரி ஆக போகுது உன் நிலமை. பார்ப்போம். பிரச்சாரம் தானே பண்ண ஆரம்பிக்க போகிறோம். எப்போ ஆரம்பிக்க போகிறீங்கன்னு தெரில. பேசாமல் நீங்கள் 2026 ஜூலை மாதம் ஆரம்பிச்சிருங்களேன் பிரச்சாரம். கரெக்டாக இருக்கும். எலெக்ஷனும் முடிஞ்சிடும், எல்லாம் முடிஞ்சிடும். அடித்தளம் கேட்குறல நீ, அடித்தளம் அடி வாங்காமல் இருந்தால் நிம்மதி உனக்கெல்லாம்.